அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தைத்திருநாள் பஹ்ரைன் நாட்டில் நடைபெற்று வருகிறது. நேரலையில் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த பொங்கல் திருநாளானது உலகம் முழுக்க மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. பஹ்ரைன் நாட்டிலும் மிக அற்புதமாக அன்னை தமிழ் மன்றம் நடத்தி வருகிறது. ஆண்டுதோறும் இந்த திருநாள் மிக அற்புதமாக நடந்து வருகிறது. இந்த பொங்கல் திருநாளில் நமது தமிழகத்தைச் சார்ந்த அனைத்து மாவட்ட மக்களும் ஒன்று கூடி சிறப்பான முறையில் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார்கள். இதில் இந்தியாவைச் சேர்ந்த வட மாநிலம், தென் மாநிலம் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவரும் பெருந்திரளாக வந்து இந்த பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பான முறையில் குலவை சத்தமிட்டு அழகான முறையில் கொண்டாடி வருகின்றார்கள். இது நமது பாரம்பரியத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும். இன்று உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் பொங்கலை அந்தந்த நாட்டிற்கு ஏற்றவாறு சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு மிகவும் அற்புதமாக நடத்தி வருகிறார்கள். இந்த பொங்கல் விளையாட்டில் கோலப்போட்டி, கயிறு இழுத்தல், சிறுவர்களுக்கான விளையாட்டு, பல்வேறு நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் மற்றும் குழந்தைகள் நடனம். அது மட்டுமின்றி இன்று இரவு ஏழு மணி அளவில் நமது விஜய் டிவி புகழ்பெற்ற சூப்பர் சிங்கர் பிரபலங்கள் வருகை தந்து பாடல்கள், தமிழ் புத்தாண்டை ஒட்டி சிறப்பான பாடல்களை பாடி இரவு முழுக்க சிறப்பான விசேஷங்களை கொண்டாட இருக்கிறார்கள். இதில் பல்வேறு நிகழ்ச்சிகள் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப இருப்பது பொங்கலின் சிறப்பு. பொங்கல் வைத்துவிட்டு அனைத்து பெண்களும் குலவை சத்தமிட்டு பொங்கலை வரிசையாக வைத்து அதற்கு தேவையான பூஜைகளை செய்து சிறப்பாக வழிபட்டு வருகிறார்கள்.
இந்த பொங்கலானது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய உழவர்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான விழா. இதை சிறப்பிக்க நமது இந்தியன் எம்பசி அம்பாசிடர் அவர்கள் வருகை புரிந்து நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரள் இங்கே கூடியிருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் உணவு, மாலை மாலை உணவு எல்லாருக்கும் சிறப்பான முறையில் பொங்கல் விருந்து வ வழங்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இங்கே நீங்கள் கண்டு கொண்டிருப்பது கேரளிய சமாஜம்.
நகரம் விழிக்குது, நியாம் விளக்குகள் சிரிக்குது. Let's move. சாலையெல்லாம் கனவுகள் ஓடுது, காலடியில் ரீதம் கூடுது. கண்ணன நெஞ்சில் தீசை சொல்கிறது, இது நம்ம வீதி. கண்ணாடி மாடி கட்டிடங்கள், அவைகளில் ஒளிரும் ஆசைகள். தெருவாசம் கலந்த தாளம், இது நகரத்தின் புதிய காலம். கைகள் மேலே, பயம் கீழே, இசை வந்தா எல்லாம் சீரே. இன்றிரவு நம்ம கையிலில். Move your body, feel the free. நகரத்து டூடு, மெட்ரோ மூட், தாளம் பேசும் தெரு root, Tamil swag, classic suit, dance it loud, metro dude. நெஞ்சம் துடிக்கும் பாசோசை, உடம்பு முழுக்க சுடுரிதம் வாசை. கூட்டம் கரையும், நான் எழுவேன், ஒவ்வொரு அடியிலும் கனவு செய்வேன். மண் வாசனையும் மெஷின் ஓசையும் இரண்டும் சேரும். இன்றைய கீதமும் பழைய பாதை, புதிய சப்தம், இதுதான் நகரத்து யுக தர்மம். மேலில் மண், மேலே வானம், நடுவில் நாங்க நவீன கானம்.